வஞ்சிக்கிறது. கிட்டத்தட்ட 4034 கோடியை நமக்கு கொடுக்கல. கொடுத்தாதான் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு உங்களுக்கு பணம் கொடுக்க முடியும். ஆக மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தபோது சோனியா காந்தியும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் கொண்டு வந்த திட்டம்தான் இந்த திட்டம். ஆனால் அது மெல்ல மெல்ல பாஜக ஆட்சி வந்த பின்னால் தமிழ்நாட்டில் குறைக்கப்பட்டு இப்போது அடியோடு புறக்கணிக்கப்பட்ட கூடிய சூழ்நிலையில் வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, 100 நாள் சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி மோடி, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலை வாய்ப்புக்கான சம்பளத்தை கொடு. முதலாளிக்கு
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
வரி தள்ளுபடி, எங்க ஏழை மக்களுக்கு சம்பளத்தை பிடிப்பியா?
சம்பளத்தை பிடிப்பியா?
மோடியே மோடியே,
மோடியே மோடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின் நாடியே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
உறுதிமொழி எல்லாம் கையை முன்னாடி முன்னாடி நீட்டுங்க.
நீட்டி கை
திருடாதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி
மோடி மோடி
மோடி மோடி என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி?
மோடி மோடி, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி?
மோடி மோடி
மோடி மோடி,
என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி?
என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு,
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பாஜக அரசே பதில் சொல்,
பாஜக அரசே பதில் சொல்.
100 நாள் சம்பளம் வருமானு பதில் சொல்.
100 நாள் சம்பளம்
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
எங்கள்
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா, வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? தர மோடிக்கு வக்கில்லையா?
எங்க சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா?
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மோடியை எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
மோடி எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மோடியை எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
மோடி எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
பணக்கார.